மனப்பாட பாடல் யுகத்தின் பாடல் இயல் ஒன்று ஏடு தொடக்கி வைத்து என் அம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை என்று சு பில்வரத்தினம் பாட பாடல் ஏடு தொடக்கி வைத்து என் அம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல்முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை அதுக்கு அடுத்ததாக நன்னூல் பாயிரத்திலிருந்து ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய என் பொருளும் வாய்ப்பக்காட்டல் பாயிரத்து இயல்பே ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய என் பொருளும் வாய்ப்பக்காட்டல் பாயிரத்து இயல்பே நூற்பா நாற்பத்தி ஏழுது அதுக்கடுத்ததாக நூற்பா நாற்பத்தெட்டிலிருந்து காலம் கலனே காரணம் என்று இம்மூவகை ஏற்றி மொழினரும் உலரே காலம் கலனே காரணம் என்று இம்மூவகை ஏற்றி மொழினரும் உளரே என்ற நூற்பா நாற்பத்தி எட்டுலிருந்து பவனந்தி முனிவர் எழுதிய பாடல் அதுக்கு அதுக்கடுத்ததாக காவியம் சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது என்று பிரமில் எழுதியது காவியம் என்ற தலைப்பில் சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஓர் பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது என்று பிரமிழ் எழுதிய பாடல் அதுக்கு அடுத்ததாக குறுந்தொகையிலிருந்து அம்மவாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ அம்மவாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ தண்டுடை கையர் வெந்தலை சிதவலர் தண்டலை தண்டுடை கையர் வெந்தலை சிதவலர் நன்று நன்று என்னும் மாக்களோடு நன்று நன்று என்னும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கனதவையே இங்கு இன்று பெரிது என்னும் ஆங்கனதவையே என்று வெள்ளி வீதியார் பாடிய பாடல் இது நேரிசை ஆசிரியப்பாவால் எழுதப்பட்ட பாடல் ஈற்றயல் அடி முச்சீராக அதாவது கடைசி அடிக்கு முன் முன்றைய அடி மூன்று சீர்களாக ஏனைய சீர்களாம் ஏனைய அடிகளெல்லாம் நான்கு சீர்களாக பெற்று வந்ததினால இது நேரிசை ஆசிரியப்பா வகையை சேர்ந்த ஒரு பாடல் அதுக்கு அடுத்ததாக புறநானூறு உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வது ஆயினும் உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமுழ்தம் ஏய்வது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இளரே இனிது என தமியர் உண்டலும் இளரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழனின் உயிரும் கொடுக்குவர் முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழனின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அணையராகி அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலா நோந்தாள் தமக்கென முயலா நோன் பிறர்க்கென பிறர்க்கன முயலுனர் உண்மையானே பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்று கடலுள் மாய்ந்த பெருவழுதி பாடிய பாடல் இதுவும் நேரிசை ஆசிரியப்பாவால் அமைந்திருக்கக்கூடிய பாட்டு ஈட்டடிக்கு கடைசி அடிக்கு முந்தைய அடி மூன்று சீர்களை பெற்று வரும் மற்ற அடிகளெல்லாம் நான்கு சீர்களை பெற்று வருவதனால இதுவும் நேரிசை ஆசிரியாப்பாவால் அமைந்த ஒரு பாடல்தான் அதுக்கடுத்ததாக திருக்குறள் அடக்கமுடமையிலிருந்து மூன்று திருக்குறள் முதலில் நிலையன் நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பிரிது நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பிரிது யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு சுட்டவடு தீயினார் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு ஒப்புரவறிதலிருந்து தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு தப்பா மரத்தற்றால் செல்வம் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படி பெருந்தகையான் கண் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படினும் புகழ் என்ற தலைப்பிலிருந்து தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் நிலையாமை குறித்து நெருநல் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இந்த உலகு பெருமை உடைத்து இவ்வுலகு நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு நெருநல் உலனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு துறவிலிருந்து யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடர்க்கு அதுக்கு அடுத்ததாக வலியறிதல் இருந்து வினைவழியும் தன்வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல் வினைவழியும் தன்வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல் அமிதா அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் கெடும் அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் கெடும் அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றக்கெடும் அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றக்கெடும் அதுக்கடுத்ததாக காலமறிதல் என்ற பாடல் வந்து ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின் என்ற ஒரு திருக்குறள் காலமறிதல் ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின் என்ற திருவள்ளுவர் பாடல் இது வந்து குரல் வெண்பாவால் அமைந்திருந்த அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள் திரு திருவள் திருக்குறள் பாவ வெண்பாவினுடைய பொது இலக்கணங்களை எல்லாம் பெற்று முதலடியில் நான்கு சீர்களும் இரண்டாம் அடியில் மூன்று சீர்களும் பெற்று வரும் சரியா அதனால் இது குரல் வெண்பா என்று சொல்கிறாங்க அதுக்கப்புறம் ஐந்தாம் ஏலில் வரக்கூடிய திருக்குறள் குறிப்பறிதல் குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொழல் குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொழல் பகைத்திறம் தெளிதல்ல வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை சொல்லேர் உழவர் பகை இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் இடத்து மருந்து என்ற பகுதியிலிருந்து மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது உனின் அருந்தியது அற்றது போற்று போற்றி உனின் நோய் நாடி நோய் முதல் நோய் முதல் நாடி அது தனிக்கும் வாய்நாடி செயல் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கும் வாய்நாடி செயல் அதுக்கடுத்ததாக இரவச்சம் இறந்தும் உயிர் வாழ்தலை வேண்டும் இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலக உலகியேற்றியான் இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகியேற்றியான் என்று திருவள்ளுவர் பாடியிருக்கிறார் அதுக்கடுத்ததாக இறந்தும் உயிர் வாழ்வான் வேண்டி பறந்து கெடுக உலகியேற்றியான் என்று திருவள்ளுவர் பாடுகிறார் இதுவும் திருக்குறள் வந்து உங்களுக்கு தெரியும் குரல் வெண்பாவால் இயற்றப்பட்ட பாடல் வெண்பாவனுடைய பொது இலக்கணங்களை பெற்று முதலடியில் நான்கு சீர்களும் இரண்டாம் அடியில் மூன்று சீர்களும் பெற்று வரும் சரியா ஈற்றடியில் அமைந்துள்ள ஈரடியில் அமைந்துள்ளதால் இது வந்து குரல் வெண்பா அப்படின்னு சொல்வாங்க அதுக்கு அடுத்ததாக புரட்சி கவியிலிருந்து சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி சிற்றூரும் வரப்படுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி சிற்றூரும் வரப்படுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழுது பயன் விளைவிக்கும் நெற்சேர உழுது உழுது பயன் விளைவிக்கும் நிறை உழைப்பை தோள்கள் எல்லாம் நிற நிறை உடைப்பு தோள்கள் எல்லாம் நிறை உடைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள் எவரின் தோள்கள் கற்பிளந்து மலைப்பிளந்து கனிகள் வெட்டி கற்பிளந்து மலைப்பிலந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்க்கை கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை பொற்றுகளை கடல்முத்தை மணிக்குலத்தை புற்றுகளை கடல்முத்தை மணிக்குலத்தை ஓய்யெடுக்க அடக்கிய மூச்சவரின் மூச்சு பொற்றுகளை கடல்முத்தை மணிக்குலத்தை ஓய்யெடுக்க அடக்கிய மூச்சவரின் மூச்சு என்று பாரதாசனுடைய வரிகள் என் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் எட்டு சீர்களை கொண்டிருக்கும் அடிதோடும் எட்டு சீர்கள் இருக்கும் பலஸ் ஈரசை சீர்களை பெற்று வந்துரும் பெற்று வரும் அவலோசை அகவலோசை பெற்று வரும் என்பதனால் இது என் சீர் கடிநடிலடி ஆசிரியர் விருத்தத்தால் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாட்டு அதுக்கப்புறம் தொலைந்து போனவர்கள் நன்றி மாணவர்களே பதினொன்றாம் வகுப்பு மனப்பாட இவ்வளவு தான் நன்றி வணக்கம்